Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எப்பயுமே எல்லா மாவட்டத்துக்கும் நான் தமிழ்நாட்டு முழுக்க எல்லா மாவட்டத்துக்கும் போய் போயிருக்கிறேன். ஆனால் இங்கே மட்டும் வந்தேன்னா ஒரு தனி சந்தோஷம், ஒரு தனி புத்துணர்ச்சி. ஏன் அப்படின்னு சொன்னால், தலைவருடைய ரசிகர் மன்றம் முதல் முதல்ல ஆரம்பித்த மாவட்டம் ஈரோடு மாவட்டம். மேலும் நம்மளுடைய கொள்கை தலைவர் பெரியார் பிறந்த மண்ணு ஈரோடு மாவட்டம். ரெண்டு பெரும் தலைவர்களோட இருந்துட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களை முதலமைச்சராக அமர வைப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று இந்த மண்ணின் சொந்தக்காரர் அண்ணன் கே எஸ் அவர்கள். ரொம்பவே உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஈரோடு மாவட்டத்தில் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்குதுன்னு நான் சொல்லுவேன் சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு இன்னும் நல்லாவே புத்துணர்ச்சி இருக்கிறதுனா அண்ணன் கே எஸ் அண்ணன் வந்திருக்கிறாரு. ஐம்பது வருடமா அவருடைய அரசியல் பயணம். நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், ஒரு சின்ன ஊரில், ஒரு சின்ன தொகுதியில். நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவியை நான் ராஜினாமா செய்யும் போது எனக்கு அப்பேற்பட்ட ஒரு கஷ்டம். ஐந்து ஆறு மாதம் இருக்கும் முன்பே அந்த சட்டமன்ற பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு அவர் வந்திருக்கார். அண்ணா, இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன்னு, நீங்க என்ன சொல்றீங்களோ, எங்க தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ, நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுபடி நாங்கள் எல்லோரும் செயல்படுவோம். எங்களுக்கு எங்களை வந்து தலைவர் எங்களை அப்படித்தானே வழி நடத்தியிருக்கிறாரு. ஒருத்தவங்க யார் நம்பி வராங்களோ கடைசி வரைக்கும் கைவிட மாட்டோம் என்பதை தெளிவா சொல்றேன். நான் எங்களை முழுமையா நீங்க எங்களை ஏத்துக்கினீங்கன்றது எனக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, எங்களுடைய தமிழக வெற்றி கழக தோழர்களை ரொம்ப சீக்கிரமா அரவணைத்து கொண்ட ஒரு உண்மையான அண்ணன் கே எஸ் என்றதை தெரிவிச்சுக்கிறேன். நான் அவர் முன்னாடி இப்படி பேசுனா கை தட்டுவாங்க போவாங்கன்னுலாம் சொல்லலைங்க. அந்த மாதிரி எங்களை வழி நடத்தவில்லை நம் தலைவர் தளபதி. உண்மையாக நாங்கள் உங்களுடன் எப்போதும் இருந்து கொண்டு இருப்போம்.
அதே போல் உங்களுடன் நீங்க மற்ற கட்சியிலேருந்து உங்க கூட வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான மரியாதையை நாங்கள் உங்களுக்கு எப்படி கொடுக்கிறோமோ அதே அளவிற்கு நாங்கள் கொடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நாங்க வேற இல்லை, நீங்க வேற இல்லைன்னு இனிமேல்பட்டு நம்ம எல்லோரும் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக அமர்வதற்கு நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயார். ஏன்னா மக்கள் நமக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நம்மளை எதிர்க்கிறவங்க யார் என்று சொன்னால் அரசியல்வாதிகள் தான் நம்மளை எதிர்க்கிறார்கள் இல்லையே. அந்த அரசியல்வாதி வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் கூட நம்ம தலைவர் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. வேறயா அது எங்க நீங்க போனீங்கனாலும் சரி, என் கூட ஒரு முக்கியமான ஒரு கட்சியை சேர்ந்தவர் ஒரு கோயில்ல ரெண்டு பொண்ணு அவங்க அவங்களுடைய மனைவியோட என் கூட ஒரு செல்ஃபி போட்டோ எடுத்தாரு. இதுல என்ன ஒரு கொடுமை தெரியுங்களா? இப்ப நான் பிரசன்ட் கவுன்சிலராக நான் இருக்கிறேன். ஆனா என் மனைவியும் என் ரெண்டு பொண்ணும் கண்டிப்பா இந்த தடவை தலைவர் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிச்சு. நானே உங்களை அந்த போட்டோவை நான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துடுச்சுன்னாங்க. ஏன்னா ஒரு உண்மையான தலைவரை ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய பெரிய தலைவரை பார்த்த தமிழ்நாடு ஒரு உண்மையான தலைவன் நமக்கு கிடைத்து விட்டார் என்று இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக தலைவர் தளபதி இருக்கிறார். ஆகவே நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும், ஒற்றுமையாக இருந்து நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான்
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.